நிர்ணயம் செய்து உத்தரவிடப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் செயல்முறை ஆணை எண் KP 2023-599/2024 9/7/2020 படி மேற்படி பாதுகாப்பு பணியாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் மாதம் ஒன்றுக்கு ரூபாய் மண்டல அலுவலகம் மற்றும் மாநகராட்சி பூங்காக்களில் பாதுகாப்பு பணி மேற்கொள்ள மாநகராட்சி மூலம் பாதுகாப்பு பணிகள் 2019ஆம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்டு.
நம்ம 4 வாரங்களாக மண்டல சில துறையின் பேருந்து முகாம் நடத்தி இறுதியாக நம்ம வந்து மாதம் மாதம் நடத்தக்கூடிய மாநகராட்சியோட மைய அலுவலகத்தில் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நல்லாவே தெரியும். கடந்த காலத்தில் ஒரு 3 நாள் பண்டிகை காலமாக இருந்தாலும் சரி, அது சரஸ்வதி பூஜையை தொட்டு தீபாவளி பண்டிகை காலமாக இருந்தாலும் பல்வேறு இடைஞ்சல்கள் இருந்தாலும் அதை மக்களுக்கு பொதுமக்களுக்கு எந்த சிரமமும் ஏற்படுத்தாமல் மழை வந்து 19, 20, 21, அதாவது ஒரு நாளைக்கு 7 சென்டிமீட்ரு, ஒரு நாளைக்கு 8, இன்னொரு நாளைக்கு 10, அந்த 3 பிரிவாக இருக்குது மழையோட கணக்கு எடுக்கிறது. மாப்பிளூரணி அங்கேருந்து பைபாஸ் ரோடு, தூத்துக்குடி நகரத்துக்குள்ளே பைபாஸ், அதாவது தட்டாப்பாறை வரைக்கும் உள்ளவுமே இந்த சென்டிமீட்டர் மழை வந்து ஒரு மணி நேரத்தில் பெய்தது. இதில் வந்து பெஞ்சதில் 60 வார்டில் எந்த இடத்துலையும் மக்களுக்கு தொந்தரவு இல்லை. குறிப்பாக கோக்கூர் பகுதி அமைந்துள்ள கவுன்சிலர் மாமன்ற உறுப்பினர் கொஞ்சம் அமைதி, கோக்கூர் பகுதியில் அமைந்துள்ள பகுதியில் வந்து தாழ்வான பகுதி கிரவுண்ட் லெவல் கிட்டத்தட்ட குளத்தும் ஊத்து வர்ற ஸ்டேஜில் ஆயிட்டு அதில் வந்து நிறைய எம்டி பிளாட், அதாவது 16, 17, 2வது வார்டு 3 வார்டில் எம்டி லேண்டு நிறைய இருக்குது. இந்த இடத்துல வந்து உரிமையாளர் இருக்காங்க, ஆனால் அவங்க இப்போதைக்கு டெவலப் பண்ணாமல் இருக்கனால அங்கங்கே தண்ணி கெட்டி கிடக்கு. இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து கொசுவோ சுகாதார கேடு ஏற்படக்கூடாதுங்கிறக்காண்டி நம்ம வந்து அதுக்கு ஆயில் பால் போடுறோம். அதுக்கு மீறி இல்லை நம்மளோட ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டு என்கிட்ட நேரடியாக ஃபோன் காலில் வர்றது, நம்ம ஆணையாளர் அவர்கள்ட்ட வர்ற காலில் ஃபுல்லாகவே கொசு கம்ப்ளைண்ட் இருக்கனால தொந்தரவு. ஆனால் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல் கொஞ்சம் மருந்து அடிக்க சொல்லியிருக்கு. அதனால் பொதுமக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் அதுவும் பாதுகாக்கப்படும். இந்த பகுதியில் வந்து இப்போ வந்து கிரவுண்ட் லெவல் ஈக்குவலாக ஆகிட்டு வருங்காலத்தில், அதாவது நம்மளுக்கு கோடம் இந்த பருவமழை வந்து நவம்பர் டிசம்பர் வரைக்கும் நமக்கு டைம் இருக்குது. அது ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலே தான் நிற்கும். அடுத்தடுத்து வரச்சில என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தா 3 வார்டை நாங்கள் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி வச்சுருக்கோம். அதான் 16, 17, 2. இதில் வர்ற தண்ணியை வந்து வெளியே ஓடை வழியாக ஏற்றினாலும் சரி, இப்போதைக்கு கிரவுண்ட் லெவல் ஈக்குவல் ஆனதுனால எந்த தொந்தரவும் இல்லாமல் எப்படி வெளியே ஏற்றணும், அடிஷ்னலாக எந்த இடத்துல மோட்ரு வைக்கணும். அதாவது கோக்கூர் குளத்துலேருந்து போகிறது மோட்ரு வழியாக தான் போகுது. அன்னை தெரசா நகர், நம்ம ரெக்கார்ட்படி முத்துகிருஷ்ணா நகர் பம்பு ரூம்னு இருக்கும், அதிலிருந்து போகிறது பிஎன்டி காலனி 16. இந்த 3 இடத்துலையும் இன்னும் அடிஷ்னலாக மோட்டர் வச்சு வருங்காலத்தில் மழை பெஞ்சாலும், ஏன்னா இன்னும் வந்து திரை உரியிறதுக்கு அதில் வாய்ப்பு கிடையாது, ஈவனாக ஆகிட்டு. அதனால் இதுக்கு வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது வார்டில் பொறுத்த வரைக்கும் சங்கரப்பள்ளி, அதாவது நம்மளோட ஃபோர்வே, அதாவது ஸ்டெர்லைட் முன்னாடி உள்ள ரோட்டில் இருந்து எட்டியாபுரம் ரோட்டுக்கு நடுவில் இது ஒரு 3 கிலோமீட்ரு, ஸ்டெர்லைட் பார்க்கிங்லேருந்து 5 கிலோமீட்ரு. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சோடனே வடிஞ்சு பாதி வந்து எஸ்வி குளம், அதாவது நம்ம பண்டாரம்பட்டில் இருக்கிற குளத்துக்கு வரும். மீதி வந்து பார்த்திங்கன்னா நேராக சங்கரப்பள்ளி வழியாக ஒரு பைபாஸ் திருப்பி விட்ருக்கோம்.
பெரிய பள்ளம் ஓடை, அந்த ஓடையோட பேர் நம்ம நிலா ஷிஃப்ட்னு சொன்னால் தான் உங்களுக்கு பத்திரிகையாளருக்கும் மக்களுக்கும் தெரியும். அதில் திருப்பி விடுறதுல நிறைஞ்சி சிந்துனுச்சு. சிந்தின காரணம் என்னென்னா, அந்த சென்டிமீட்டர் மழை 8 சென்டிமீட்டர் அவ்வளோ நேரத்தில் பெஞ்சா அவ்வளோ நேரத்தில் செஞ்சதுன்னு அந்த மழை நேரத்திலே ஆய்வு போனதுனால தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் என்ன சிந்தாமல் இருக்கிறதுக்கு சைடு வாலை உயர்த்துறோம். அது அடுத்த மழைக்கு ரெடி ஆகிட்டு இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சைடு வாலை உயர்த்தி சிந்த விடாமல் செய்கிறோம். ஏன்னா அதில் வர்ற தண்ணி ஒரே ஒரு டிஸ்போஸ் தான் இருக்குது. நம்ம ஒரு செல்வராய் சார் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் வழியாக போகுது. அதில் அடிஷ்னலாக இப்போ ஒன்று மாற்றிருக்கோம். செட்டியார் ரோடு டிமார்ட் ஏற்றாப்புல ஒரு டான், அது வந்து தினேஷ்புரத்தில் கனெக்ட் ஆகிறது. ஏன்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 14 வழித்தடத்தில் போயிட்டுருக்கு. முன்னாடி 3 வழித்தடத்தில் தான் போச்சு, இப்போ 14 ஆக்கியிருக்கோம்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அந்த வழித்தடத்துக்கு பம்பை மாற்றுறோம். ஏன்னா தண்ணி சுற்றி சுற்றி வருது அந்த ஏரியாவுக்கும். வரும் மழையில் இப்போ வரைக்கும் மழை தண்ணி இல்லாமல் பாதுகாட்டாச்சு. எம்டி லேண்டில் நிற்கி அதை அந்த ஓனருக்கு அறிவுறுத்தியிருக்கோம். வரும் மழையில் பெஞ்சாலும் எந்த ரோடும் பிளாக் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி இந்த 3 வேலையும் போர்க்கால அடிப்படையில் வேலை நடக்குது. இதெல்லாம் இன்னொரு 10 நாளில் முடிவுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேச்சஸ், ஏற்கனவே அங்கங்கே அந்த வாட்டர் லீக் அட்டன் பண்ணுறது, சின்ன சின்ன பைப் லைன் சம்புபுரத்தில் பார்த்தீங்கன்னா பைப் லைன் போடுறோம். இந்த பேச்சஸ் ஒர்க்கு 4 சோனுக்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதை நீங்கள் ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டில் பொதுமக்கள் தெரிவித்தாலும் சரி, பத்திரிகையாளர் தெரிவித்தாலும் சரி, அதை உடனே அட்டன் பண்ண போகிறோம். நான் இன்னொரு வெதர் ரிப்போர்ட் படி ஒரு 10ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்காது. அதனால் அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் சிஸ்டம் அதே தான் 16, 17, 18 வார்ட்லையும் கொஞ்சம் போட்டிருக்கோம், 34லையும் கொஞ்சம் இருக்குது. அந்த பிஎன்டி காலனி அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சாலை ரொம்ப மோசமாக தான் இருந்தது. நல்லா போட்ட சாலை தான். அதில் ஃபுல்லாக ரோடு ரெஸ்டரேஷன் சொல்லுவோம். அந்த சென்டரில் 5 அடி கட் பண்ணியிருப்பாங்க, அதை ஃபுல்லாக சிமெண்ட் போட்டிருப்போம். 5 கிலோமீட்டர் வேலை நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறது. ஒரு நாளைக்கு 300 மீட்டர் மணிக்கு போடுவாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் ஆகும். அந்த பணியும் 10ஆம் தேதியில் முடிஞ்சால் அடுத்த மழைக்கு மக்களுக்கு தொந்தரவு இருக்காது. ஜனவரி மாதம் அது போட போகிறோம். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஏரியாவில் நிறைய கம்ப்ளைண்ட் வருது. ஸ்கூல் சோனில் பார்த்தீங்கன்னா நம்ம எண்ட் டு எண்டு நிறைய ஃபேவர் பிளாக் போட்டு வரோம். அதில் அந்த ஸ்கூல் பிள்ளைங்க போகிறதுக்கு தான் அந்த ஃபேவர் பிளாக், அதாவது நடப்பாதையே வந்து நம்ம பயணி பாதசாரிகள் நடந்து போகிறதுக்கு அந்த இடத்துல டூ வீலர்லாம் விட்டு ரொம்ப இடைஞ்சல் பண்ணுறதா மாற்றி மாற்றி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாக இருக்கட்டும், பொதுமக்கள் இருக்கட்டும், வியாபாரி பெருமக்கள். அதில் வந்து நீங்கள் அந்த பகுதியில் அவங்க ஸ்கூலுக்கு போகிறதே காலைல 8:30க்குள்ளே போயிடுவாங்க, சாயந்தரம் 4:30 மணிக்கு கிளம்பிடுவாங்க. அப்போ நம்மளுக்கு வியாபாரமோ பக்கத்தில் இருந்த கடையோ நிறைய நடக்க போகிறதில்ல. அதனால் பொதுமக்கள் அங்கே விடுறதும் நம்ம வியாபாரி பெருமக்களும் அவங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் பாதுகாத்துக்கணும்னு தெரிவித்துக் கொள்கிறோம். அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி 901 ரோடு நம்ம சோன் மீட்டிங்லேயே சொல்லிட்டு வரோம். அதில் ஒரு 400க்கு மேலே கவர் பண்ணியிருக்கோம். மழையினால் இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கு. அதையும் வெகு விரைவில் வந்து வரும். கொசு மருந்து நம்ம மாமன்ற உறுப்பினர் இப்போ எல்லாம் பேசிட்டு இருந்தால் அதான் சொன்னாங்க. பொதுமக்கள் கோரிக்கை. நேற்று 30 வார்டு அடிச்சிருக்கு, இன்றைக்கி ஒரு 30 வார்டு. இதோட அதுக்குன்னு அதுக்கு அடங்கிரும் இல்லை, அடுத்தடுத்து அடிக்கிறதுல கண்ட்ரோலில் வந்துடும். ஒரு வாரத்தில் அது கட்டுப்படுத்தப்படும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். டிபிசி ஒர்க்கர் வந்து அங்கங்கே நம்ம அனுப்புகிறோம். எங்கெங்கெல்லாம் தண்ணி ஸ்டாக்னேட் ஆகிருக்கோ எம்டி லேண்டை விட்டுருங்க. வீட்டுக்குள்ளே டயரு சிரட்டை இதெல்லாம் ஸ்டாக்னேட் ஆகிட்டு இருந்தால் அதை உடனடியாக அப்புறப்படுத்துறதுக்கு நம்ம டிபிசி ஒர்க்கர் ஒரு ஒரு வீட்டுக்காக வராங்கன்னு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் புதுசாக உள்ள சாலை, உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்ன மாதிரி பண்டாரம்பட்டி ஜங்ஷன் இருக்கும் பழைய டேங்கு, அதில் வந்து ஒரு சாலையை வந்து விரும்பாசு இப்போ திறந்து விட்ருக்கோம் போக்குவரத்துக்கு. ஏன்னா நிறைய இடத்துல திறந்து விட்றேன், வண்டிகள் பெருகிட்டு இருக்குது, டிராஃபிக் குறையிறதுக்காண்டி அந்த ஃபோர் வீலர்லேருந்தே உடனே வந்துடலாம். அந்த பகுதி இன்னும் வருங்காலத்தில் முன்னேறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். குளம் இப்போ நம்ம வந்து புளிப்பாஞ்சான் குளம் வந்து இப்போ அதை நச்சோடா குளம்னு பேர் வச்சுருக்கோம். அங்கேயும் நம்ம வேலை செஞ்சுருக்கோம். அந்த ஏரியாலாம் தண்ணி நேரடியாக கடலுக்கு போகிறதுக்கு வழி கிடையாது. இப்போதைக்கு குளத்துக்கு வர வச்சு அங்கேருந்து நம்ம பம்ப் பண்ணி தான் கொண்டு போயிட்டுருக்கோம். போகும்போதும் அந்த புளிப்பாஞ்சான் குளமும் மிக இதாக தேவைப்படுது. 15வது வார்டு, அதாவது நம்ம 15வது வார்டு பார்த்திங்கன்னா கோதங்குளம் நம்ம கலெக்டரேட்டுக்கு பின்னாடி அந்த சைடில் வந்து நேராக காட்டாத்து வெள்ளம் வந்து சிலானத்தில் உள்ள தண்ணி உடனே ஓடி வருது. அதை மாவட்ட தொழில் மையம் மூலியமாக வெளியே ஃபிஷரிஸ் முன்னாடி வழியாக அனுப்புகிறோம். சப்போஸ் இந்த ஆட்டை போன ஆட்டை கோதங்குளம் நிறையலை, அது நிறைஞ்சிட்டுனா அந்த தண்ணி போக லேட்டாகும். நம்ம ஊர் வழியாக எஃப்சிஐ முன்னாடி வழியாக கிராஸ் ஆகும். இருந்தாலும் அது ஸ்லோவாக இன்புட் கொடுத்தா உங்களுக்கு நம்ம மக்களுக்கு பாதிக்காமல் இருக்குன்னு தெரிவித்துக்கிறோம். இதான் மழைக்கான பணிகள். மழைக்காண்டி அதனால் இப்போ நம்ம மாநகர மக்களோ யாரும் அச்சப்பட வேண்டாம். வேறு எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நேராக தெரிவித்துக் கொள்ளுங்க. இப்போது 2 மீட்டிங், அதில் ஒன்று ஒரு மீட்டிங் அடிஷ்னல் சேர்த்துருக்கோம். அடிஷ்னல் மீட்டிங்கில் வந்து நம்மளுக்கு என்னென்ன மாநகராட்சியில் பணியாளர் இருக்காங்கிறத கவனிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட கழிவு நீர், அதாவது 28 MLD design இங்கேருந்து கொண்டு போகிற யூஜிடி, அதை வந்து அந்த சுத்தரித்து வேறு தனியார் கம்பெனிக்கு விற்கணும்னு ஏற்கனவே நம்ம சிப்காட்டோட ஒப்பந்தம் போட்டதில் அவங்க ஒரு கம்பெனிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை வச்சு அந்த கம்பெனிக்காரங்களுக்காண்டி 2 இது அடிஷ்னல் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது மீட்டிங் தொடங்குகிறோம்.